உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான், சனி வக்ரம். ஊர் ஃபுல்லா சனி வக்ர பயிற்சி ஆகிறதே. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிறோம். சத்தியமா கிடையாது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். சோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஆஹ் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. சோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு அஞ்சு மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் நூத்தி முப்பத்தெட்டு நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை ரெண்டரை வருஷத்துல பண்றத நூத்தி முப்பது நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இரண்டு மூன்று குடையவனாக சனி பகவான் இருக்கிறார். இரண்டு மூன்று குடையவர். இரண்டு குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன ஏற்படும்? மூன்று குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன ஏற்படும்? இரண்டு மூன்று குடையவர் நான்காம் வீட்டில் இருந்தார். நான்கு என்பது கேந்திர பலத்துக்குரிய இடம். அந்த இடத்துல ரெண்டு குடையவன் இருக்கும் பொழுது கேந்திர பலத்தை அதிகம் பண்ணார். எல்லாம் நல்லா நடந்தது, சூப்பராக இருந்தது, நல்ல விஷயம். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரண்டு மூன்று குடையவர் நான்காம் வீட்டிற்கு செல்லும் பொழுது அந்த நான்காம் இடம் என்பது ஒரு விதத்துல கெடுது, அதே நேரத்துல இரண்டாம் இடம் என்பதும் சேர்ந்து கெடுது. இரண்டு மூன்று தான் பாதிக்கப்படுறதே. அப்ப ரெண்டாம் வீடுனா என்ன சார்? ரெண்டு என்பது படிப்பு. இந்த ரெண்டு என்பது படிப்பு. தனுசு ராசிக்கார பிள்ளைகள் படிப்புல டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க, படிப்புல டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க. சார் உண்மையிலே சொல்லுகிறேன், நான் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கேன், நிறைய புத்தகங்கள் எழுதினேன். நான் எழுதுகிற வரைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் எழுதும்போது எழுதுனதுக்கப்புறம் படிக்கிறதை நிறுத்திட்டேன். நானே ஒரு ரைட்டர், நான் ஏன் படிக்கணும் என்ற எண்ணம் வந்துருச்சு. இதுதான் இதுதான் பிரச்சனையே. நாம் எல்லோரும் ஒரு ஒரு நாற்காலி கிடைக்கும் வரை அதற்காக படிக்கிறோம், உழைக்கிறோம். நாற்காலி கிடைத்த பின்பு அந்த நாற்காலியைப் போலவே நாமும் இறுகி போய்விடுகிறோம்.
ஒரு துறையில் வாழ நினைப்பது என்பது விருப்பம். ஒரு துறையில் வாழ நினைப்பது என்பது விருப்பம். ஒரு துறையையே வாழ வைப்பது என்பது லட்சியம். வித்தியாசம் இருக்கு. காலம் ஃபுல்லாக என்னோட லட்சியம் என்ன, இந்த துறையிலேயே வாழ்ந்து ஹவுசிங் லோன் போட்டு வீடு வாங்குறது, அது பேர் லட்சியம் கிடையாது. அது எல்லா மனுஷனும் பண்ணுறது தான். இந்த துறையை வாழ வைப்பது என்பதுதான் லட்சியம். இப்போ தனுசு ராசிக்காரர்கள் இயல்பிலேயே லட்சிய பயணம் கொண்டவர்கள். தனுசு ராசிக்காரங்க வீட்டெல்லாம் பாருங்கள், ஒரு ஆயுத தளவாடங்கள்லாம் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் பண்ணும், ஷைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. அந்த ரெண்டு கூடிய வக்கரமாகும் பொழுது படிப்பு தான் அவங்க பலம். எல்லா தனுசு ராசிக்காரங்கள்லாம் பாருங்கள், படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எங்கே போனாலும் படிப்பாங்க. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் நம்மெல்லாம் ட்ரெயின் பயணம் போகும்போதெல்லாம் படித்தோம், பஸ்ஸில் போகும்போதெல்லாம் படித்தோம். அதெல்லாம் ஒரு காலம். இப்போ நீங்கள் என்ன எழுதி தரேன், நீங்கள் ஒரு புத்தகம் வாங்கி ஒரு அரை மணி நேரம் படிங்களேன். என் தம்பி சதீஷ் கையிலேருந்து மொபைலை பிடிங்கிறீங்களேன், ஒரு அரை மணி நேரம் கீழே விழுந்து ஒன்றும் கையை காலை நீட்டி அழுவல, அவ்வளோதான். அவ்வளோ தூரம் ஆர்ப்பாட்டம். ஐயோ என் மொபைலை பிடிக்கிறாங்க. படத்துல பார்த்துக்கிட்டே இருக்காங்க, படம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. படம் வீடியோ ஆடியோ, படம் வீடியோ ஆடியோ. அந்த மூளை என்ன ஆகும்? மூளைக்கு உண்மையிலேயே வாய் இருந்தால் அது அழும். ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவனை படிக்கிறதுக்காக காணொலிகளை கண்டுபிடிச்சா பொழுதை நாம் போக்கி கொண்டிருக்கிறோம். பொழுது போக்குவதற்காக அல்ல, பொழுது ஆக்குவதற்காக. ஆக்கப்பூர்வமாக யோசிக்கிறதே இல்லை. அப்போ பிள்ளைகள் ரெண்டு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது படிப்பை மிஸ் பண்ணுவாங்க. நீங்கள் குழந்தைகிட்ட போய் கேட்குறீங்க, நீ ஏன்பா படிக்க மாட்டேங்கிற, நாம் முதலில் படிக்கிறோமா என்பது கேள்வி. நிறைய பேர் வீட்டில் அப்பா வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். நான்லாம் படிப்பு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. சார் கடைசி என்ன புத்தகம் படிச்சீங்க? நான் வந்து போன வருஷம் வாரமலர் படித்தேன். வாரமலர் படித்த கதைலாம் இல்லை. எத்தனை பேர் நம்மில் ஹானஸ்ட்டாக படிக்கிறோன்னா படிக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்மளாம் மிகப்பெரிய விஞ்ஞானிகள். ஸோ அப்போது எதுக்கு சொல்லனா, பிள்ளைகளை நாம் திட்டுவதற்கு முன்பு நாம் படிக்க வேண்டும். நம்ம பார்த்து தான் பிள்ளைங்க படி, நம்மளை பார்த்து தானே பேசுகிறாங்க, நம்மளை பார்த்து தானே நல்லாமே நடந்துக்கிறாங்க. அப்போ நம்மளை பார்த்து தானே படிப்பாங்க. நம்ம ஏன் படிக்க மாட்டேங்கிறோம்? ஏனென்றால் நாம் படிப்பை துறந்து விட்டோம், நாம் படித்து முடித்து விட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறோம் நம்ம. ஸோ அப்போ ரெண்டு கோடியவன் வக்கரம் பெறும் பொழுது படிப்பு, பேச்சு, நாகரிகமாக பேசுறது அப்படிங்கிறது ஒரு கலை சார். நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. நாகரிகமாக பேசணும், பேச்சுங்கிறது ஒரு சாமர்த்தியம். எதையாவது ஒரு பேச்சு கொடுங்களேன், பேசு இது மாதிரி நாட்டை பேசுங்க, அது கரெக்டாக தப்பாக பேசுவாங்க, பேச தெரியாது. அது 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 பேச்சு ஒரு கலை. அவங்க பேசுறதுக்கு முன்னாடி கட் பண்ணிடுவாங்க. ஏன்டா கட் பண்ண, பேச்சை முடிச்சுட்டு தான் நினச்சிப்பாங்க. அவங்களால அந்த பொறுமையின்மை, அவசரம். அதுக்கப்புறம் எல்லார் லைஃப் அந்த ரெண்டு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது இந்த பேச்சுனாலே பிரச்சனை வரும். பாதி பிரச்சனை நம்ம ஒன்று சொல்லுவோம், அது ஒன்று புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதே மாதிரி ரெண்டு கூடை மூன்று கூடையவனும் சேர்ந்து வக்கரம். மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதர பாவத்தினால் எப்போ பார்த்தாலும் சண்டை, பிரச்சனைகள் போன்றவை. அதே மாதிரி மூன்றாம் இடம் என்பது முயற்சி. முயற்சிக்குரியதன் வக்கரமாகும் பொழுது நான் எதை தொட்டாலும் நடக்காமே போயிருது சார்.
கஷ்டப்பட்டு ஒரு இட்லி கடை கஷ்டப்பட்டு ஆரம்பித்தேன் சார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எண்டுலலாம் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி ஓவர் டைம் பார்த்து ஓவர் டைம் பார்த்தா சேர்த்து வச்சேன் சார். ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் வந்தது சார். ஆ அப்புறம் உங்கள் கடை எப்படி இருக்கு? அதான் கொரோனா வந்தது சார், லாக்டவுன் கூட மூடிட்டாங்க சார். ஐயோ, அப்புறம் அந்த கடையெல்லாம் ஒன்றும் பாதியமாக விற்றுவிட்டு சரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்தேன் சார். சரி, அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கின ரேட்டெல்லாம் விட ஷேர் மார்க்கெட்லாம் தலைகீழ ரேட்டாக கம்மியாயிருச்சு. சரி, அந்த பிஸ்னஸும் போச்சா? ஆமாம் சார், அதுவும் போச்சு. இப்படியே ஒரு நீண்ட கதை சொல்லுவாங்க சில பேர். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதிர்ஷ்டம் என்பது உலகத்திலே நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்கிறேன், ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கலான்னு எண்ணம் இருந்தால் அதை மாற்றிடுங்க. ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கலான்னு எண்ணம் இருந்தால் மாற்றிடுங்க. நான் காரை தொட்டு தொழில் செய்கிறேன், எனக்கு காருனால வருமானம் வருதுன்னா அது உங்களுக்காக இறைவன் கொடுத்த தொழில்னு அர்த்தம். நான் காய்கறி கடை வச்சு சம்பாதிக்கிறேன், ஆனால் எனக்கு வருமானமே வரல, விட்டுருங்க, அது உங்கள் தொழில் இல்லை. அதை விட்டுருங்க, அது உங்கள் தொழில் இல்லை. சில பேரை ஓடாத காய்கறி கடையை வச்சு ஓட வச்சு காட்டுறேன்ட்டு எதுக்குங்க அதுக்கிட்ட முட்டிக்கிறீங்க? பிஸ்னஸ் என்பது ஜாலியாக சம்பாதிக்கிறது. பிஸ்னஸ் என்பது முட்டி முட்டி திட்டி திட்டி கருமம் ஓடவே மாட்டேங்குது. கடையை திறந்தால் ஒருத்தன் கூட வர மாட்டேங்கிறான். எத்தனை கருமம், எத்தனை கடுப்பு. நீங்கள் செய்கிற தொழிலை நீங்களே நேசிக்கலை. நிறைய பேர் நேசிக்கிறதே கிடையாது. ஃப்ரெண்டு சொன்னான்னு டைரி வச்சேன் சார். டைரினா என்ன? பால் பண்ணாடு. ஃப்ரெண்டு சொன்னான்னு வச்சேன் சார், பயங்கர நஷ்டம், அப்புறம் விற்றுட்டு போயிட்டேன். ஃப்ரெண்டு சொன்னான்னு கறவை மாடு வாங்கினேன். ஃப்ரெண்டு சொன்னான்னு நாங்கள் பண்ணை வளர்த்துறோம். பண்ணை வளர்த்துவாங்க, கோழி பவுல்ட்ரிலாம் வளர்த்துறாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கேன். நிறைய பவுல்ட்ரி ஃபார்ம்லாம் பிளான் பண்ணுவாங்க. ஃப்ரெண்டு சொன்னான்னு பிளான் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு கோழிக்கு நோய் வரும், எல்லா கோழிக்கும் நோய் வந்துடும். அந்த கோழியை தொடக்கூட மாட்டீங்க, உங்களுக்கு பயம். ஏன்னா நீங்கள் அதை தொட்டது கூட கிடையாது, அவ்வளோ பயம் இருக்குல்ல. அப்புறம் எதுக்கு நீங்கள் இந்த கோழி வளர்த்துறது பிஸ்னஸ்க்கு போனீங்க? இவன் சொன்னான், ஆமாம் இவர் பெரிய யார், இவர் யார் தெரியுமில, இவர் தான் வந்து விஞ்ஞானத்தின் மாந்திரிகவாதி தாமஸ் ஆல்வா எடிசன். இவர் சொன்னாருங்கிறதுக்காக நீங்கள் போல்ட்ரி வச்சுருக்கீங்க. நம்ம கூட சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸும் நம்ம அளவு தான் அறிவு இருக்குங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க. அவனை சொல்லி தப்பு இல்லை, நம்ம கூடலாம் சேர்ந்தப்பறம் அவனுக்கு அவ்வளோதான் அறிவு இருக்கும். ஸோ அப்போ நம்மளோட புத்திசாலி யார்ட்டையாவது தான் நம்ம கன்சல்ட் பண்ணோம். என்றுமே நண்பர்களே, நான் இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணுறீங்கன்னா அது கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவனுக்கும் நம்மளோட கம்மியாக தான் அறிவு இருக்கும். ஸோ நம்மளோட பெட்டர்மெண்ட்டான ஆள்கிட்ட தான் ஐடியா கேட்கணும். ஆகையினாலே தனுசு ராசிக்காரர்கள் பணத்தை இழப்பதற்கான இரநூறு பர்சன்ட் சதவீதங்கள் இருக்குது. எதையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஈரோட்டில் ஈமு கோழி வளர்த்தலாம், வரமாட்டேன், தெளிவாக இருங்க. வாங்க தெங்கனிக்கோட்டையில் தேனி தேக்கு மரம் வளர்த்தலாம், வரமாட்டேன். நீ என்ன கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். உறுதியாக இருங்க. ஒரு ரூபாய் கிடைச்சாலும் அந்த ஒரு ரூபாய் சேவிங்ஸ் பண்ணுங்கள். அதை விட்டு கொண்டு போய் தயவுசெய்து எதுலேயும் போடாதீங்க. அப்படி தான் அது லாபம் வருதுன்னா அவனே பெரிய ஆளாக இருப்பான், அவன் ஏன் அவங்கள பிடிக்கிறான், அவனுக்கு காசு இல்லைன்னு தான் அவங்கள பிடிக்கிறான். அது புரிஞ்சுங்க. ஆக தனுசு ராசிக்காரர்கள் ஜாக்கிரதை.